எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது இந்த பதிவு வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன் இதை பற்றி. இதை கொஞ்சம் விரிவாக சொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். அதாவது நம்ம ஆற்றுல இருக்கும் பொழுது இப்போ விளக்கு ஏற்றுறோம்னு வச்சுக்கோங்களேன். விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்லணும், ஊதுபத்தி ஏற்று அப்படின்னு சொல்லணும், ஊதுபத்தியை கொளுத்து, விளக்க பத்தவை, இந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம பிரயோகம் பண்ண பாங்கில்லை. பற்ற வைக்கிறதுங்கிறது வேற, அடுப்பு தான் பற்ற வைப்பா இல்லையா? ஊதுபத்தியை வந்துட்டு ஏற்றுவா, கொளுத்த மாட்டா. ஊதுபத்தியை கொளுத்து, விளக்க பற்ற வையே. ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத அதற்கதற்குரிய வார்த்தைகளை நம்ம பிரயோகம் பண்ணணும். இப்போ மந்திரம் ஒரு தெய்வத்துக்குரிய பகவானுக்குரிய மந்திரம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த மந்திரம் வந்துட்டு சரியான வார்த்தைகளை சொல்லி சொல்லணும். ஓரளவுக்காவது அபத்தமாக நம்ம சொல்லியாச்சுனாக்கா அதுக்கு ஓரளவுக்கு பலன் கண்டிப்பான முறைகள் கிடைக்கவே கிடைக்காது. ஏதோ மந்திரம் நம்ம மனசார சொல்கிறோம் நினைக்கிறோங்கிறது வேற, பட் ஸ்டில் அதை சொல்கிறத வந்துட்டு கரெக்டாக நம்ம அந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்ணினால் மட்டும்தான் அதற்கு வந்துட்டு அந்த பலன் கிடைக்கும். இப்போ வந்துட்டு எதுக்கு நம்ம கரெக்டாக பிராமணால வாத்தியாரை கூப்பிடுறோம்? அவளுக்கு தான் அந்த மந்திரங்கள் தெரியும். அந்த நெய்யை ஊற்றி அவள் யாகம் பண்ணும் பொழுதும் ஹோமம் பண்ணும் பொழுதும் அந்த மந்திரங்களை அவள் பிரயோகம் பண்ணும் பொழுது தான் அந்த பலன் அந்த பூஜைக்கு கிடைக்கும். சும்மா வந்து உட்காந்துட்டு வேற என்னமோ வேற என்னெல்லாமோ வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பகவான் நாமா மட்டும் சொல்லி நெய்யை ஊற்றிட்டு போனால் அதற்குரிய அந்த கணபதி ஹோமமோ இல்லை நவகிரக ஹோமம், எத்தனையோ ஹோமங்கள் இருக்கு பற்றி, அந்த ஹோமத்திற்குரிய அதற்குரிய மந்திரங்களை சொன்னால் மட்டும்தான் அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம ஆத்துலேயுமே வந்துட்டு வார்த்தைகளை கரெக்டாக நம்ம பிரயோகம் பண்ணணும். தேவையில்லாமல் நம்ம பிரயோகம் பண்ணப்படாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளே இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, இவர் வந்துட்டு கும்பகர்ணன் உங்க எல்லாருக்குமே தெரியும், ராவணனுடைய தம்பி. அவன் வந்துட்டு பயங்கர பலசாலி. அவர் வந்துட்டு ரொம்ப உக்கிரகமாக தபஸ் பண்ணுறா. என்னன்னா நம்ம வந்துட்டு நமக்கு அழிவே பிராது, நமக்கு சாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் நமக்கு வேண்டும். நம்ம அதுவும் இளமையாகவும் இருக்கணும். நமக்கு இதே மாதிரி சாவில்லாம் நித்தியத்துவம் அதற்கு பேர். எப்போவுமே நித்தியம் நித்திய பூஜையும் பார்த்தா இதே மாதிரி நித்தியத்துவம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்ணி அவர் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வரம் வாங்கணும், நித்தியத்துவம் அப்படிங்கிற வரம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரம்மாவை நோக்கி ரொம்ப உக்கிரகமாக அவர் தபஸ் பண்றார். அப்போ தேவர்கள் அத்தனை பேரும் என்ன பண்றான்னா, இந்த தபஸ் பண்ணியாச்சுன்னா பிரம்மாவும் ரொம்ப மனமும் வந்து சந்தோஷத்துல தபஸ் பண்ணின இதை பலன் அவர் கேட்ட இதை நித்தியத்துவம் கொடுத்துருவார். அவர் கொடுத்தாச்சுன்னா இந்த உலகத்துல அவன் அழிக்கிறதுக்கு ஆளே கிடையாது, அவன் அசுரன் அல்லவா. ஸோ எல்லாருக்கும் பிரச்சனைகள், தேவர்கள், மக்கள், முனிவர்கள் எல்லாருக்குமே பிரச்சனை வரும். அதனால இதுக்கு ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மகாவிஷ்ணுவை வந்து முறையிடுறா. அப்போ மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, பிரம்மாட்ட வந்து சொல்றார், இந்த மாதிரி அவன் கேட்க போறான், ஸோ இது நடக்க பாங்கில்லை, இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீள் அப்படின்னு உடனே பிரம்மா என்ன சொல்றார், சரின்னு சொல்லிட்டு சரஸ்வதியை கூப்பிடுறார். சரஸ்வதி அங்கேருந்து வந்துட்டு அவன் வந்துட்டு அந்த என்னுடைய அவன் சொன்னா நான் தரேன்னு மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும், வேற எந்த வழியுமே இல்லை. ஏன்னா அவர் அப்பேற்பட்ட தபஸ் அவன் பண்ணியிருக்கான். நீ என்ன பண்ற, அவன் வாயில கரெக்டா அவர் அந்த நித்தியத்துவம் அப்படின்னு கேட்கிற நேரத்துல அவன் நாக்குல போய் நீ உட்காரு. நித்திரத்துவம் அப்படின்னு கேளு. நித்திரை அப்படின்னா தூக்கம் இல்லையா? நித்திரத்துவம்னு நீ கேட்டுரோ, நீ அந்த நேரத்தில் அவன் நாக்குல போய் உட்காரு அப்படிங்கிறார். ஸோ பாருங்க எத்தனை வித்தியாசங்கள் ஒரு ஒரு வார்த்தைக்கும், அதுக்கு நான் சொல்றேன். ஸோ அப்போ அதே மாதிரி அவர் வரம் கேட்கும்போது நித்திரத்துவம் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னோன்னா தந்தேன் அப்படிங்கிறார் அவரும். அப்போ உடனே அவர் 6 மாதம் தூக்கம், 6 மாதம் விழிச்சுக்கிண்டு அந்த சண்டை சச்சரவு போர் அது எல்லாமே அப்படியே போய்க்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி 6 மாதம் அவர் தூங்க போயிடுறார். ஸோ 6 மாதத்துக்குள்ள இந்த மற்ற 6 மாதம் வந்துட்டு அந்த பலசாலியான அவர் மற்ற 6 மாதத்துக்குள்ள, ஏன்னா அழிவுங்கிறது உண்டு இல்லையா, அது வேற. அதனால எதுக்கு நான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன்னாக்க, உங்களுக்கு நம்ம வார்த்தைகளை ஆற்றுல பிரயோகம் பண்ணும் பொழுது இந்தந்த வார்த்தைகளுக்கும் ஒரு பலன் இருக்கு. தப்பா தப்பா தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம சொன்னால் அதுக்கும் பலன் தவறாக கிடைக்கும். அதுக்காகத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் பாதியில் தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவனை எழுப்பி போருக்கு கூப்பிடுறா. அவர் நன்னா தூங்கி முழிச்சுட்டானா அவனை போரில் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதான். ஏன்னா ராமாயணத்தில் ராமர் ஜெயிக்கணும், அதாவது ராமர் பக்கம் உண்மை அல்லவா, தர்மம் அல்லவா, அவர் ஜெயிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவனை பாதியிலேயே எழுப்பி அவன்கிட்ட போர் புரிஞ்சு அவனை வந்துட்டு அழிச்சுடுறார். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்க, நம்மளுடைய வார்த்தைகளை நம்ம கரெக்டாக பிரயோகம் பண்ணணும். ஆற்றுல தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணினாலும் அதற்குரிய பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த சுவாமியோடைய காரியங்கள் இல்லவா இதெல்லாம், அந்த வந்து பத்தவை அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கோ, இனிமேல பார்த்து பண்ணுங்கோ, சரியா?